Ayyanarthunai சீரியலில் வானதி காலையிலேயே பாண்டியன் கடைக்கு எப்போதும் போல் வராங்க. என்ன காலேஜுக்கு போகிறதுக்கு எதுக்கு இப்படி மூஞ்ச தொங்க விட்டுட்டு வர காலையிலேயே அப்படின்னு பாண்டியன் கேட்குறாங்க. என்ன செய்ய, எங்கள் வீட்டை நினச்சாலே எனக்கு கடுப்பாக ஆகுது, டெய்லி ஏதாவது சண்டை தான். சரி ஏதாவது டீ குடிக்கிறியா அப்படின்னு பாண்டியன் கேட்குறாங்க. வேண்டாம், எனக்கு நேரம் ஆகிடுச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இல்லடி, ஏதாவது டீ ஏதாவது குடிச்சிட்டு போக வேண்டியதானே, சரி நாளைக்கு கடைக்கு பூஜை இருக்குது வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இந்த கடைக்கு ஒரு பூஜை ஒன்று தான் கேடா, சரி சரி நாளைக்கு வர்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் கடையெல்லாம் என்ன நிறைய மாறி இருக்க மாதிரியே தெரியுது அப்படின்னு வானதி கேட்குறாங்க. ஆமாம் அண்ணி தான் அந்த ஐடியாலாம் கொடுத்தாங்க, இந்த மாதிரி டெக்கரேஷன்லாம் கொஞ்சம் பண்ணி வச்சா புது கடை மாதிரி இருக்கும், அதுக்கு நான் தான் ஓனருங்கிற மாதிரி கொஞ்சம் தெரிய ஆரம்பிக்கும்ல, அதனால தான் புதுசாக இதெல்லாமே ஏற்பாடு பண்ணியிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ உனக்கு எல்லாமே உன் அண்ணி சொன்னால் தான் தெரியுதா, நான் இந்த மாதிரி ஏதாவது சொன்னால் நீ உடனே ஏற்றுக்கிடுவியா? இதே உன் அண்ணி சொன்ன உடனே இப்படி கடையவே மாற்றி வச்சிருக்க, நீ சரியான உன் அண்ணி மேலே பைத்தியமாக இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அடியே என்னடி உனக்கு ஆச்சு, எப்போ பாரு ஏதாவது நெகட்டிவாக பேசுகிற, இல்லை ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னால் அதை பிடிச்சிட்டு ஏதாவது வாக்குவாதம் பண்ணுற, எனக்கு உன்கிட்ட பேசுகிற மூடே கிடையாது, எனக்கு இங்கே ஏகப்பட்ட வேலை இருக்குது, காலேஜுக்கு தானே போக வந்த, அதான் வழி, கிளம்பிட்டே இரு அப்படின்னு சொல்கிறாங்க. கண்ணன் ப்ரோ உடனே நக்கலாக சிரிக்கிறாங்க. இனிமேல் இந்த கடைக்கு வந்தால் தானே, ஆளை மூஞ்சும் பாரு, எப்போ பாரு வீட்டில் உள்ளவங்கள தான் பெருமையாக பேசுவான், நம்மளை ஏதாவது ஒரு வார்த்தை சொல்கிறானா அப்படின்னு புலம்பிகிட்டே வராங்க வானதி. வந்து பார்த்தா இங்கே பஸ் ஸ்டாப்பில் ஏற்கனவே நிலாவும் பல்லவனும் பஸ்ஸுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. பல்லவனை பஸ்ஸில் அனுப்பி விட்டுட்டு நம்ம நிலா பைக்கில் போகலான்னு சொல்லி அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கேருந்து வந்த வானதியோ பல்லவனும் அதுக்கப்புறம் நிலாவும் நிற்கிறத பார்த்ததும் இவங்க கிட்ட ஏதாவது பேச்சு கொடுப்போமா அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போகிறாங்க. அப்படி போன வானதிக்கு வாயில தான் சனிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரியே என்ன பல்லவா காலேஜுக்கு அப்புறம் அப்போ நீங்கள் எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லி நக்கல் பண்ணுறாங்க. இந்த நக்கலுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லையே உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா கிட்ட, ஆமாம் நீங்கள் பாண்டியனை எப்படி மயக்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னது இல்லை பாண்டியன் கிட்ட எப்படி நீங்கள் இவ்வளோ ஃப்ரெண்டானீங்க, நீங்கள் என்ன சொன்னாலுமே கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு நிலாவுமே வெகுளியா, அதெல்லாம் இல்லை, பாண்டியன் ஏற்கனவே ரொம்பவே நல்ல பையன், வீட்டில் சொல்கிற சொல்ல தட்ட மாட்டான், அதனால் நாங்கள் சொல்கிறத அவன் கேட்டுக்கிடுவான், அதனால தான் அந்த கடைக்காக ஒரு சின்ன சின்ன ஐடியா சொன்னேன், மற்றபடி எதுவுமே இல்லை அப்படின்னு நிலா சொல்கிறாங்க.
இல்லை, என்கிட்ட நார்மலாக பேசும்போதே எங்கள் நிலா நீ அப்படி, எங்கள் நிலா நீ இப்படி, அவங்க இப்படி செஞ்சாங்க, அவங்க அப்படி செஞ்சாங்க, வீட்டுக்காக எவ்வளவோ மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க, அவங்க வந்தோடனே தான் வீடு வீடாகவே இருக்குது, எனக்கு கடைக்கு வைக்க கூட அறுபதாயிரம் அவங்க தான் தந்திருக்காங்க, அவங்க தரணும்னு எந்த ஒரு அவசியமே இல்லைன்னு சொல்லிட்டு வாயை திறந்தாலே உங்களை பற்றி தான் பேச்சு. அதான் அந்த அளவுக்கு ஆகிற வரைக்கும் நீங்கள் என்ன சொக்குப்பொடி போட்டீங்கன்னு கேட்டேன் அப்படிங்கிறாங்க. அதை கேட்டதும் நிலா, இதை பாரு வானதி, நீ சொல்கிறது ரொம்பவே தப்பு, பாண்டியன் அப்படி கிடையாது, நீ நல்லபடியாக நடந்துக்கிட்டா பாண்டியனும் உன்கிட்ட கண்டிப்பாக நல்ல விதமாக தான் நடந்துப்பாங்க, இந்த மாதிரி பேசுகிறத விடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் வானதி, இல்லையே, உங்களை பார்த்தா நீங்கள் சோழனுக்கு ஒய்ஃப் மாதிரியே தெரியலை, முழுக்க முழுக்க அந்த வீட்டில் உள்ள எல்லாரையுமே நீங்களாவே கவனிச்சிக்கலாம்னு நினைக்கிறீங்களா? நாளைக்கு நான் அந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் தான் பாண்டியனை கவனிச்சிக்கணும், ஆனால் நீங்கள் இப்போவே அவனை தான் ஃபுல்லாக கவனிக்கிற மாதிரி தெரியுது, அவனுக்கு எல்லா விஷயத்தையுமே நீங்களே சொல்லி கொடுத்துருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தப்பாக பேச ஆரம்பிக்கிறாங்க வானதி. இதை கேட்டுட்டு இருந்த பல்லவன், இதை பாருங்க வானதி, நீங்கள் பேசுகிறது எதுவுமே சரியில்லை, நீங்கள் இதெல்லாம் கேட்குறதா இருந்தால் பாண்டியன் கிட்ட தான் கேட்கணும், என்னோட பேச்சையும் கேட்க மாட்டேக்க, இல்லைன்னா உங்களோட அன்பால் நீங்கள் எங்கள் அண்ணனை மாற்றிக்கிட்டீங்கன்னா பரவாயில்ல, ஆனால் இந்த மாதிரி பேசுகிற வார்த்தைகள் ரொம்பவே தப்பு, அதனால் இதை பேசாதீங்கன்னு பல்லவனே சொல்கிறான். வானதி என்ன கேட்கக்கூடிய ஆளா? அவன் உடனேவே நம்ம நிலாவை பார்த்து, இதை பாருங்க, அந்த வீட்டுக்கு நான் வந்ததுக்கப்புறம் முழுக்க முழுக்க பாண்டியன் என் பேச்சு தான் கேட்குற மாதிரி இருக்கணும், ஆனால் அவன் இப்போவே எங்கள் நிலா நீ அப்படி இப்படின்னு சொல்லி உங்களை பற்றியே தான் பேசிக்கிட்டு இருக்கான், நீங்கள் அந்த அளவுக்கு மயக்கிருக்கீங்க, இனிமேல் நீங்கள் பாண்டியன்கிட்ட இந்த அளவுக்கு பேசுகிறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுதான் பல்லவன், இதை பாருங்க, அது எங்கள் குடும்ப விஷயம், நீங்கள் இன்னும் தாலி கட்டி எங்கள் குடும்பத்துக்குள்ளே வரவே இல்லை, அதுக்குள்ளே நீங்கள் பேசக்கூடாது இந்த மாதிரி சொல்லுங்கன்ட்டு இப்போவே நீங்கள் இவ்வளோ அதிகாரம் பண்ணுறீங்க, நாளைக்கு நீங்கள் எங்கள் குடும்பத்துக்குள்ளே வந்துட்டா எங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் பிரிச்சிருவீங்க போலையே அப்படின்னு பல்லவன் சொல்கிறான். உடனே வானதி வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல், ஆமாம் அதெல்லாம் ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தை பற்றி இந்த ஊரே என்ன பேசுதுன்னு எல்லாருக்குமே தெரியும், இதில் நான் வேற அந்த குடும்பத்தில் வந்து வாழணுமா, அதில் பாண்டியன் தான் ஏதோ தப்பி தவறி ரொம்பவே நல்ல பையனாக பிறந்திருக்கான், இப்போ அவனையுமே நீங்கள் உங்கள் சொல் பேச்சு கேட்டு ஆட வைக்கலாம்னு நினைக்கிறீங்க, ஆனால் அது மட்டும் முடியாது, நான் இருக்கிற வரைக்கும் நான் கண்டிப்பாக பாண்டியன் கூட வாழணும்னு அந்த வீட்டுக்கு வந்தால் கண்டிப்பாக அவனை தனியாக தான் பிரிச்சுட்டு போவேன், அதுவும் உங்கள் எல்லார் பேச்சையும் கேட்குறதுக்கு சத்தியமாக விட மாட்டேன். இப்போவே வாயை திறந்தாலே எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணி இதுதான் எனக்கு முக்கியம்னு அவன் அந்த அளவுக்கு சொல்கிற அளவுக்கு நீங்கள் மயக்கி வச்சுருக்கீங்க.
நாளைக்கு நான் வந்தாலும் என் கதி என்னாகுமோ தெரியலை, எனக்கு அதை நினச்சாதான் வாழ்க்கையே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. இதை கேட்ட நிலா, இதை பாரு வானதி, நீ என்ன வேணால் பேசிக்கோ, ஆனால் பாண்டியனை பற்றி நீ இந்த மாதிரி ஒரு நினப்பு வச்சுருக்கிறது ரொம்பவே தப்பு. அவனுக்குன்னு ஒரு தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு இருக்குது, அது என்னன்னு கேட்டு அதுக்கு மதிப்பு கொடுத்து நீ நடந்துக்க கற்றுக்கோ, அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லதாக இருக்கும். நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு லவ்வர்ஸாக ஒரு ரிலேஷன்ஷிப்பாக ஒரு கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கான வழிமுறைகள் நீயும் அவங்கள நல்லா புரிஞ்சுக்கணும், அவங்களும் உன்னை நல்லா புரிஞ்சுக்கணும். அதை எப்படி புரிஞ்சுப்பான்? அதான் நீங்கள் ஊடையில் இருக்கீங்களே, நீங்கள் சோழனுக்கு பொண்டாட்டியா இல்லை பாண்டியனுக்கு பொண்டாட்டியானே தெரியலையே, அந்த அளவுக்குலாம் நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொன்னதுமே இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்த பல்லவனுக்கு இந்த ஒரு வார்த்தை சுத்தமாக பிடிக்கல. அவங்க நம்ம வானதியை ஓங்கி பலார்னு அறையிறாங்க. யாரை பற்றி என்ன பேச்சு பேசுகிறீங்க? அவங்க என்னோட அண்ணி, எனக்கு அம்மா மாதிரி. அப்படிப்பட்ட ஒருத்தங்களை நீங்கள் பாண்டியன் அண்ணாவை இப்படி வச்சு பேசுகிறீங்க, இதெல்லாம் எந்த ஊரில் அடுக்கும்? என் பாண்டியண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறது தகுதி உங்களுக்கு கொஞ்சமும் கிடையாது. நீங்கள் அந்தளவுக்கு கீழ்த்தனமாக நடந்திருக்கீங்க. இப்போது என் அண்ணியை பார்த்து இப்படி பேசுகிறீங்களே, எங்கள் அண்ணி இது வரைக்கும் உங்களை ஏதாவது மரியாதை குறைவாக பேசியிருக்காங்களா? உங்களோட குணம் இதுலேருந்தே தெரியுது. அதுவும் ரோட்டில் இத்தனை பேர் மத்தியில் இப்படி பேசுகிறதுக்கு உங்களுக்கு எப்படி தான் மனசு வருதோ? என் அண்ணனுக்கு மட்டும் நீங்கள் இப்படி என் அண்ணியை பேசிட்டீங்கன்னு தெரிஞ்சால் என் பாண்டியனை எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அவனுக்கு குடும்பம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவு முக்கியமாக தான் உங்களையும் பார்த்துக்கிட்டு இருந்தான். அது உங்களுக்கு புரியலை, அதுக்கு அவன் என்ன செய்வான் அப்படின்னு சொல்லி பல்லவன் வானதி கன்னத்தில் அடித்தது மட்டும் இல்லாமல் நறுக்குன்னு நாலு வார்த்தை கேட்டுட்டு ரொம்பவே தயங்கி கஷ்டமாக நின்றுக்கிட்டு இருந்த நிலாவை, நீங்கள் வாங்க நீ நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வராங்க பல்லவன். நிலா வானதி பேசுனதை எல்லாத்தையும் கேட்டு மனசில் வருத்தம் இருந்தாலும் இந்த பொண்ணு ஏன் பாண்டியனை சுத்தமாக புரிஞ்சுக்கிடாமல் இப்படி பேசுகிறாங்கன்னு ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது.